Chennai metro rail திட்ட இரண்டாம் கட்ட பணிகளுக்கு மூன்று ஆண்டுகளை கடந்தும் நிதி வழங்காத ஒன்றிய அரசு அதே திட்டத்தோடு அறிவிக்கப்பட்ட மற்ற மூன்று திட்டங்களுக்கு நிதி வழங்கியது தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் அம்பலமாகியுள்ளது.
சுமார் நூற்று பத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் கொண்ட Chennai metro rail இரண்டாம் கட்ட பணிகளுக்கு அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்று ஒன்றிய அரசின் இரண்டாயிரத்து இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. அத்துடன் பெங்களூரு, கொச்சி, நாக்பூர், நாசிக் ஆகிய நகரங்களில் நடைபெறும் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கப்படும் என்று ஒன்றிய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. மூன்று ஆண்டுகளை கடந்தும் Chennai metro rail பணிகளுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்காத நிலையில் மாநில அரசு நிதியை கொண்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் சென்னையை தவிர மற்ற மூன்று நகரங்களில் நடைபெறும் மெட்ரோ ரயில் திட்ட பணிகளுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்கியது தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் அம்பலமாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் பெங்களூரு மெட்ரோ ரயில் பணிகளுக்கு ஒன்றிய அரசு பதினான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதியை விடுவித்துள்ளது. இதேபோல கொச்சி மெட்ரோ ரயில் பணிகளுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதத்திலும், நாக்பூர் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலும் ஒன்றிய அரசு நிதி வழங்கியுள்ளது. Chennai metro rail இரண்டாம் கட்ட பணிகளுக்கு மட்டும் மூன்று ஆண்டுகளை கடந்தும் ஒன்றிய அரசு நிதி வழங்காமல் இழுத்தடிப்பதால் மாநில அரசுக்கு நிதிச்சுமை அதிகரித்துள்ளதாக அரசியல் கட்சித் தலைவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.